ஹலோ,
என்ன
வணக்கம்.
என்னாச்சு?
அந்த எக்கனாமிக்ஸ் என்னன்னு பேசுனீங்களா?
அது பேசலை.
ஏன் வேண்டாங்களோ?
எனக்கு இப்போ பயமாக இருக்கு, கொடுத்து விட்டு நம்ம மாடி எடுக்க முடியும், பயமாக இருக்கு.
நீங்க அவன் தெரிஞ்சாலும் தான் பேசுறது, தெரியாத ஆள் தான் பேசுறது, அப்படிதான் இருக்கும்.
இல்லை இல்லை, ரூபாய் வாங்கி கொடுத்து உட்காந்து நம்ம முடிச்சு மாடிச்சு சரின்னு இருக்குல்ல.
ம். நான் என்ன சொன்னேன், ரூபாலாம் வாங்கி கொடுக்காண்டேன், ரெடி பண்ணி வாங்கி போடுற மாதிரி இருந்தா வாங்கி கொடுப்போம்.
ஆமாம்
மற்றபடி சும்மா வாங்கி கொடுப்போம், நமக்கும் இடைஞ்சலா தானே இருக்காது.
ஆமாம்,
முந்தி டக்கு டக்குன்னு போட்டாங்க, இப்போ எல்லாம் பயப்படுதாங்களே.
சரி, அதனால தான் சரி பார்ப்போம், பேப்பர் பார்ப்போம்.
சரியானே?
சரி. ஹலோ, வந்துட்டா?
ஆ சொல்லுங்க. வரல வரல, இன்னைக்கு வந்துடும்.
எப்போ வரும்?
இன்னைக்கு காலைல இப்போ சாயங்காலம் கூப்பிட்டுதான் இருக்கான்.
ஆ
இன்னைக்கு ரெடி பண்ணிடுவோம் கண்டிப்பா. சரியா? இப்போ அதுக்குதான் எங்கேயும் போகல, வள்ளியூர் வரைக்கும் போகணும்.
சரி,
இது பார்த்துட்டு தான் போகணுங்கிறதுக்காக தான் வெளியே போகாம உட்காந்துருக்கேன்.
சாயங்காலம் வந்துருமா?
வந்துடும். அந்த இந்த அம்மா வேற போட்டு உயிரை எடுத்துட்டு அடக்கா. கடைசியா ஒரு அம்மாவுக்கு ரூபாய் கொடுத்து வந்துருமே ஒரு லட்சம்.
ஆமாம்,
அதுக்கு என்ன செய்ய அவளுக்கு?
அவ்வளோதான். நான் அந்த அந்த மாதிரி கழிச்சு விட்ருக்கேனே இல்லை.
அவ ரூபா கேட்கல, கேட்டு அடக்கா.
நீங்கள் இந்த ரெண்டு வேலை அதை விட்டு வாங்கி கொடுத்தா கழிங்க.
அவளுக்கு வாங்கி கொடுக்க வாய்ப்பே கிடையாது, அவ்வளவுதானே.
வாங்கி கொடுக்கணும். இடம் நீங்கள் தானே, இடம் இல்லை இங்கே.
நம்ம நம்ம இடம் இல்லைன்னு அவளே சொல்லுதா, நமக்கு தெரியும், யார்கிட்ட போய் கேட்க.
ஆ, இடம் இருந்தால் சொல்லுங்கள், வாங்கி கொடுப்போம்.
யார்கிட்டயா கேளுங்களேன் இடம் இருக்கான்ட்டு.
சரி கேட்போம்.
சீனிவாசன்ட்ட கொஞ்சம் கேளுங்களேன், கேட்டு சொல்லுங்களேன்.
சரி ரைட்டு.
கேட்டு கூப்பிடுங்க, முடிச்சிடுவோம்.
வரேன்.
அவன் வந்து கோடங்குளத்துக்காரன்.
ஓடாமலாமா?
கோடங்குளம் அவளுக்கு திருநெல்வேலியில பஞ்சு வச்சிருந்தா, சரியா?
ஆ சரி.
ஆனா தூத்துக்குடிலையும் பஞ்சு வச்சிருந்தா.
ஆ
அவன் K P K group packet pack pack பண்ணி வச்சிருந்து திரு தூத்துக்குடியில திருநெல்வேலியில போடுறதுக்கு.
சரி.
அதுக்குள்ள நான் போய் மூவ் பண்ணி, அவன் அப்பா வந்து டிசி வேணாம் கூட.
ம்.
அவன் என்ன செஞ்சுட்டான், நம்மளை நம்பாம இந்த ரிஜிஸ்டரார் இருக்கான், யூனிவர்சிட்டி ரிஜிஸ்டராரு, அவன்கிட்ட போய் கேட்டிருக்கான்.
ஆமா.
அவனுக்கு அந்த சாக்ரட்டிஸ் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு அவன் வேண்டிய ஆளு.
சரி.
அவன் உடனே பிரேமனன்ட்ட சொல்லி பேசி ஐம்பத்தி ரெண்டுன்னு பேசிட்டான். கரெக்டா?
ஆ
நான் என்னைய போய் ரூபா வாங்க சொன்னாங்க, நான் வேற ஆளா இருக்குன்னு நினைச்சு போய் ரூபா வாங்க போறேன், இவன் அவ்வளவு உட்காந்துருக்கான்.
ஆ வேளாங்க. ஆ
ரெண்டு ரூபா ஐம்பது ரூபா கேட்டா அது அப்ப ரொம்ப சீப்னா கூட முடிச்சிருந்துருக்கலாம்.
ஆ
அது ஒரு ஐம்பத்தி ரெண்டு ரூபா வாங்கிட்டு விட்டு இருந்து.
சரி, கேட்டு பார்க்கேன்.
அவதான் அவதான் ஒரு ஆளை கூட்டிட்டு வரா, என் கூட கிளாஸ்மேட் ஒருத்தி இருக்கா, அவளுக்கு வாங்கி தாங்கன்னு சொல்லி கேட்டா.
ஆ சரி.
ஆனா இவன் வந்து ப்ராப்பரா சங்கம் வச்சிருந்தான். ஏன்னா இவளுக்கு வந்து மாப்பிள்ளை ஊர் வந்து விஜயராமபுரம், திருப்பூர்ல கடை வச்சிருந்தாங்க.
ம். சரி.
அவ ஃப்ரெண்டு வந்து திருநெல்வேலியில தான் சங்கம் இருக்கு, தூத்துக்குடியில இல்ல. அதனாலதான் அப்படியே பேக் அடிச்சிட்டு இருக்கு. ஆனா அவ அம்மா இவ கொடுத்த ரூபாயை கொடுத்துருவா.
ஓ சரி சரி.
உம் அதுதான் கேட்டேன், சங்கம் இல்லை அப்படின்னு உடனே அப்படியே யோசிச்சுட்டே இருந்தாப்புல.
நான் சரி, நான் மொத்தத்தில் ஐம்பது முடிச்சப்ப நம்மளுக்கு செலவு பார்க்கணுமே, மூணு பேர் இருக்கான்னு பார்த்தேன்.
இப்ப இப்ப முந்தியாவது ஒண்ணுமே பார்க்காம கூட நான் பயிரம் பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லாம எல்லாம் நிறைய முடிச்சிருக்கோம்.
ஆ ஆ
சரியா? இப்போ நம்ம நம்மளே ரொம்ப டைட்ல கிடக்கும்.
ஆமா. சும்மா சி-
லோன் வர லேட் ஆகி இன்னைக்கு தான், அப்ப அன்னைக்கு தான் சாங்ஷன் ஆயிட்டு ரெண்டாம் தேதி சாங்ஷன் ஆயிட்டு. ரெண்டாம் தேதி இன்னைக்கு எத்தனாம் தேதி ஆயிடுச்சு?
ஆ ம்.
பதிமூணாம் தேதி ஆயிட்டு.
ஆ
நேத்து ஒரு லட்ச ரூபா கட்ட சொன்னான்.
ஆ
ம் எல்லாம் கட்டி எடுத்து இன்னைக்கு தான் ஏத்துவேன்னு சொல்லி நேத்தான் ஞாயிற்றுக்கிழமை வந்து இருபதாம் தேதி க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லி நேத்து எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டான்.
சரி.
இன்னைக்கு ஏத்திடுவேன்னு இருக்கான். அதுதான் வெயிட்டிங்கு.
ஏத்தி ஏத்தி ஏத்த எனக்கு ஜிபே பண்ணுங்க.
ஏத்தனா ஜிபே பண்ணணும். அவ்வளோ அவ்வளோ ரூபா பண்ண முடியுமா?
ஆ, ஒரு ரூபா பண்ணலாம்.
சரி, ஒரு ரூபா பண்ணணும். என் ஒய்ஃப் அக்கௌண்ட்ல இருந்து பண்ணணும்.
ஆமா, ஒரு ரூபா பண்ணலாம்.
ஒரு ரூபா பண்ணலாம்ல. அதுக்காக தான் அதுக்காக தான் பிரேமனுக்கு மூணு லட்சம் கொடுக்கணும்.
மினிமம் ஜிபே ஒரு ரூபா.
அவருக்கு அந்த போன மாசம் ரெண்டாம் தேதி வாங்கினேன். அவரு அந்த ரூபாயை நீர் கொடுங்க கொடுங்க என்னைய போட்டு உயிர் எடுக்காரு.
சரி, அந்த ரூபாய்க்கு இவன் இவன் சாத்தம் தான் கொடுத்துட வேண்டியதானே அதை?
ஐயா கொடு. அதானே, அதை மூணு லட்சத்தை நீங்க மூணு லட்சம் ஏற்கனவே அவர்கிட்ட வாங்கி கொடுத்தேன் உங்களுக்கு.
ஆ ஆ
சரியா? இன்னொரு மூணு லட்சம் நான் கொடுக்க வேண்டியிருக்கு அவருக்கு. அவரு இதை கணக்குல அதுல சேர்க்காதீங்க, நான் வீடு கட்டுற பிரச்சனையில இருக்கேன், கொஞ்சம் பொறுன்னா பொறுக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் அதான் கோவமா இருக்குது.
ஆ
அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுதானே. எப்படி அன்னைக்கு தான் ஒரு ஆள்கிட்ட பத்து லட்ச ரூபா என் அக்கௌண்ட்ல போட்டு தான் மாத்தி கொடுத்தேன்.
ஆ சரி. ம்.
ம் நம்ம அவ்வளவு ஹெல்ப் பண்ணதான் செய்தான். நம்ம அவர்கிட்ட என்னத்த சொல்ல. அதுல ஐம்பதாயிரம் ரூபாய் பெண்டிங் கொடுத்தேன். அதே பத்தாயிரம் ரூபாய் பெண்டிங் இருக்கு. அது பத்தாயிரம் ரூபாய் போடுன்ட்டு போன் அடிச்சு கிடக்கு.
ஓ ம்.
அவ்வளவு பிஸிலையும். இப்ப அவங்க ஸ்கூலுக்கு தான் ஜாமான் வாங்க போகுது, டவுன் வரைக்கும் போக வேண்டியிருக்கு.
என்ன ஜாமா?
நாளைக்கு நம்ம இந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ் கொடுப்பாங்களாமா ஸ்கூல்ல உள்ள பிள்ளைகளுக்கு.
ஆமா.
அது ஜாமான் வாங்க போகுது.
பாத்திரமா?
பாத்திரம் தான் வாங்கணும், வேற என்ன வாங்க, என்னதாங்க?
பாத்திரம் எங்க வாங்கியா?
கணேசன் கணேசன் மெட்டல்.
அங்க ரேட்டு கூட இருக்கும்ல.
அது ஹோல்சேல் தானே.
சரி சரி.
ஆனந்தால வாங்கியிருக்கலாம். மத்தியானம் பேட்டைக்கு போயிருந்தேன்.
ஆ.
ஆனந்தால வாங்கியிருக்கலாம். அவரு அப்பா ஒன்றும் சொல்லல.
நான் எப்போனாலும் வேலை வாங்க, நமக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட், இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போடுவார்.
நீங்க அதை விட நீங்க வாங்க, பொன்னியா நான் குறைச்சு வாங்கி தரேன்.
அப்படியா?
நம்ம அங்க ஆள் இருக்கு. நான் அங்க இன்னொன்னு அங்க கடன் வச்சுக்கலாம்.
ம்.
இவரு என்ன உடனே ரூபா எடுக்க போறாரு.
ஆ சரி.
எல்லாம் வாங்கி கொடுத்து ஐம்பது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வரைக்கும் ஒண்ணுமே சொல்ல மாட்டான். நம்ம நமக்கு அவன் அவ்வளவு நல்ல பழக்கம், அதனால கொடுப்போம்.
சரி. சரி, அப்ப ஐம்பது ஐம்பது பேசி பார்க்கேன்.
பேசிட்டு சொல்லுங்க, நைட்டு சொல்லுங்க, முடிப்போம்.
சரி சரி, நீ கொஞ்சம் அதை மாற்றி கொடுக்கணும்.
சரியாண்ணே?
இப்போ நான் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொண்டு கிளம்புறேன்.
சரி ரைட்டு. சரி
நைட்டு கொண்டு நைட் நான் கொண்டு அவன்கிட்ட சொல்லி ஒரிஜினல் கொண்டு கிளம்புறேன்னு சொல்லணும் நீ போட்டு.
சரி சரி சரி
ஒரு இல்லைன்னு தொலைச்சா ஒரு பெரிய அசிங்கமாக இருக்கும் எல்லாத்துக்கும்.
சரி ரைட்டு. அந்த அளவுக்கு விடாம பாத்துக்கிடுவோம். சரியா?
ஆமாம் சரி.